இந்த ஆண்டுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்னைக்கு தொடங்குச்சு. பொதுவாக ஒவ்வொரு ஆண்டுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் என்பது ஆளுநர் உரையோடு ஆரம்பிக்கணும் அப்படின்றதுதான் பிரிவு நூத்தி எழுபத்தாறு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதன்படியே ஆளுநர் ரவி அவர்களுக்கு அழைப்பு என்பது கொடுக்கப்பட்டது. அவருக்கு என்னென்ன மரியாதைகளை எல்லாம் கொடுக்கணுமோ அத்தனை மரியாதையும் கொடுக்கப்பட்டுதான் அவரை உள்ளே அழைத்து சென்றாங்க. ஆனா ரவி அவர்கள் ஆளுநர் உரையை வாசிக்காம ஆறு நிமிடத்திலேயே அங்கிருந்து தப்பி ஓடக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறார். இவர் இப்படி தொடர்ச்சியாக செய்வது தொடர்கதையாகவே இருக்கே, இதை நம்ம ஒரு நாள் செய்தியாக கடந்து போயிடவே கூடாது அப்படின்னு சொல்லி கோபம் அடைந்த முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரிவு நூத்தி எழுபத்தாறு இருப்பதனால தான் நான் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கேன், அந்த பிரிவை நான் எல்லா மாநிலத்திலையும் பேசி அதை பார்லிமெண்ட்ல நீக்குவதற்கான வேலையை நான் செய்ய போறேன் அப்படின்னு இருக்கிறார். ஏற்கனவே ஆளுநருக்கு எதிராக தீர்ப்பை வாங்கி இன்று வரை அந்த தீர்ப்பை உடைக்க முடியாத ஒரு லெவலுக்கு ஒன்றிய அரசையே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சரால பிரிவு நூத்தி எழுபத்தாறை கண்டிப்பாக நீக்க வைக்க முடியும். அது மட்டுமல்ல, இந்த பிரிவு நூத்தி எழுபத்தாறு ஆளுநர் ரவி அம்பலப்படுத்துவதாக இருக்கு. அது என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு பொது தேர்தல் நடந்த முடிந்த பின்பு நடக்கக்கூடிய சட்டமன்ற தொடர் என்பது ஆளுநர் உரையோடு ஆரம்பிக்கணும் அப்படின்றது. அதே போல ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்லையுமே ஆளுநர் உரையோடு ஆரம்பிக்கணும் அப்படின்றது. இதோட கூடுதலாக சேர்த்து ஒரு விஷயத்த சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த உரையில் குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்களை எல்லாம் விவாதம் செய்வதற்கு உரிய நேரத்தையும் வாய்ப்புகளையும் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்போ இதை மிக தெளிவாக இந்த வார்த்தை என்ன சொல்லுது? ஆளுநர் உரையை வாசிப்பார், அந்த உரையின் மீதான விவாதம் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். இதுதான் ஆர்டிகிள் நூத்தி இருபத்தி ஆறு சொல்லுது. இங்க ஒரு இடத்தில் கூட ஆளுநர் ரவி அவர்கள் இந்த விவாதம் செய்வதற்குன்னு இல்லை, இவருடைய உரையை வைத்து முதலமைச்சர் விவாதம் பண்ணுவாரு, சட்டமன்ற உறுப்பினர்கள் விவாதம் பண்ணுவாங்க, எதிர்கட்சி தலைவர் விவாதம் பண்ணுவாரு, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பாஜக விவாதம் பண்ணும், பாமக விவாதம் பண்ணும், இன்ன பிற எல்லா எம்எல்ஏக்களுமே ஆளுநர் உரையில எப்பங்க எப்படி சொல்லியிருக்கிறீங்க, அது உண்மையா, ஆளுநர் உரையில என்ன அப்படி சொல்லியிருக்கீங்க, அது உண்மையா அப்படின்னு சொல்லி சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் விவாதம் பண்ண முடியுமே தவிர ரவி அவர்களால் விவாதம் பண்ண முடியாது. ஆர்டிகிள் நூத்தி இருபத்தாறு அப்படி சொல்லவே இல்லை. அப்போ நான் அதை பேச மாட்டேன், நான் இதை பேச மாட்டேன், இது இப்படி இருக்குன்னு சொல்லுவதற்கு ரவிக்கு உரிமை இல்லை என்பதை ஆர்டிகிள் நூத்தி இருபத்தி ஆறு மிக தெளிவாக சொல்லுதா? அப்போ ரவி அவர்கள் இன்னைக்கு பண்ணது முழுக்க முழுக்க அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு விஷயம்தான். இதை விட ஒரு கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாம தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்துடைய மரபின் மீதும் இவர் மிகப்பெரிய கொச்சையான தாக்குதலை பண்றாரு. இவர் நான் ஏன் வாசிக்கிறேன் என்பதற்கு காரணங்களை சொல்றாரு. என்னென்ன? ஆளுநர் மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஆளுநர் உரையில தவறான தகவல் இருக்கு, பனிரெண்டு லட்சம் முதலீடு என்பது பொய், பெண்களுக்கு வன்கொடுமை வந்து அதிகமாக நடக்குது, போதைப் பொருள் இருக்கு, தலித்துக்கு எதிரான அட்டூழியம் நடக்குது, அதிக தற்கொலை நடக்குது, கல்வி சரியில்லை, தொழில் சரியில்லை, உள்ளாட்சி நிர்வாகம் சரியில்லை, கோவில் நிர்வாகம் சரியில்லை, அதோட எல்லா ஊழியர்களுக்கும் அதிருப்தி நிலவுது, விரக்தி நிலவுது இப்படின்னு சொல்லி இறுதியாக என்ன சொல்றார்? மீண்டும் தேசிய கீதம் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஃபண்டமெண்டல் டியூட்டி என்பது புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வார்த்தையை பயன்படுத்துறார். இவ்வளவு பட்டியல் கொடுக்குறாரே ரவி, நான் ரவி கிட்ட சொல்றேன், இந்த பட்டியல் கொடுப்பதற்கே உங்களுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா முப்பத்தொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்லிமெண்ட்ல குடியரசுத் தலைவருடைய உரை நடந்துச்சு. அந்த உரையை வாசித்த குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய முர்மு அவர்கள் பிரேசில் நாட்டுடைய அழகியுடைய அந்த போட்டோ வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றிருக்கு. எங்க பார்த்தாலும் ஓட் சோரி நடக்குது. அஞ்சு மணிக்கு மேல சிசிடிவி காட்சியை காட்ட மாட்டாங்க. தேர்தல் ஆணையரை நியமனம் பண்ணணும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ள கொண்டு வாங்கன்னா உடனடியாக சட்டத்தை மாத்துறாங்க. எந்த ஆதாரத்தையும் டிஜிட்டல் எவிடன்ஸையும் எதிர்கட்சிகள் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக தேர்தல் ஆணையத்துடைய சட்டத்தை மாற்றுறாங்க. தலைநகர் டெல்லியிலே பார்த்தீங்கன்னா நல்ல காற்றை சுவாசிக்க முடியல, மோசமான காத்தா இருக்கு. பஹல்காம் தாக்குதலை தடுக்க முடியாத ஒரு உள்துறை அமைச்சர் இங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு. எந்த ஒரு விஷயத்தையும் ஒழுங்கா பண்ணுவதில்லை, வேலைவாய்ப்பு சரியில்லை, தொழில் நிறுவனங்கள் யாரும் வருவதில்லை, எல்லாமே அம்பானி அதானிக்கு மட்டுமே கொடுக்கப்படுது. இடி, சிபிஐ போன்ற பல்வேறு விஷயங்களை எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு எதிராக பயன்படுத்தி கோர்ட்ல போய் கொட்டு வாங்குறாங்க. இப்படி அவர் தன்னுடைய குடியரசுத் தலைவர் உரையை நிகழ்த்தினாரா? இல்ல. மோடியுடைய ஆட்சி தெரியுமா, பாலாறும் தேனாரும் ஓடும் தானே பேசினாரு. ஏன் பேசினாரு? உங்களை விட குடியரசுத் தலைவருக்கு அதிக பவர் இருக்குதானே. அந்த குடியரசுத் தலைவரே பிரதமர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அதை தான் வாசிக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீங்க ஆஃப்டர் ஆல் ஒரு ஆளுநர், அந்த ஆளுநர் பதவியில் உட்கார்ந்துக்கிட்டு நான் இப்படி இருக்கு தமிழ்நாட்டில், அப்படி இருக்கு தமிழ்நாட்டில் சொல்லுவதற்கே உங்களுக்கு உரிமை என்பது கிடையாது. இதுல இவர் சொல்றாரு ஃபண்டமெண்டல் டியூட்டி மீறிடுச்சான். யாருங்க மீறினது ஃபண்டமெண்டல் டியூட்டிய? தமிழ்நாடு அரசா? நீங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டி ஐம்பத்தொன்னு ஏ என்ன சொல்லுது? தேசிய கீதம் தேசிய கொடிக்கு ஒவ்வொரு குடிமகனும் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லுது. அப்படிதான் சொல்லுதே தவிர தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஆளுநர் உரைக்கு முன்பும் தேசிய கீதம் பாடணும், ஆளுநர் உரைக்கு பின்பும் தேசிய கீதம் பாடணும், அதுதான் மரபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கூட சொல்லலையே. அப்ப ஃபண்டமெண்டல் டியூட்டியை இங்க மீறினது தமிழ்நாடு சட்டமன்றமோ தமிழ்நாடு அரசோ இல்லையே, நீங்க தான். எப்படி மீறினீங்க? உங்களுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டியான பிரிவு நூத்தி எழுபத்தாறு சட்டமன்றம் ஆளுநர் உரையோடு துவங்க வேண்டும் என்பதை, அந்த ஆளுநர் உரையை வாசிக்க வேண்டும் என்பதை நீங்க தான் மீறி இருக்கிறீங்க. தொண்ணூத்தி அஞ்சுல சென்னாரெட்டி ஆளுநராக இருக்கும் போது அவருக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு அவரை நீக்கணும், திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி போர்க்கொடி தூக்குனாங்க. அப்படி பிரச்சனை நடந்த போதும் கூட ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த அந்த ஆளுநர் உரையை தான் சென்னாரெட்டி வாசித்துட்டு போனாரு. மிகப்பெரிய பிரச்சனை தங்களுக்கு வந்தாலும் கூட அரசு என்ன கொடுக்கிறதோ அதை மட்டும் வாசிட்டு போறதுதான் ரவியுடைய வேலை, ஆளுநருடைய வேலை. அதுதான் கடந்த காலத்துல ஆளுநர் செஞ்சது வரலாறு. ஆனா நீங்க அதை மாற்றணும்னு துடிக்கிறீங்க. இவருக்கு தேசிய கீதம் எல்லாம் அக்கறை கிடையாதுங்க. அது ஏன்ற காரணத்தை நான் பின்னாடி சொல்றேன். இவருடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்றத நாகாலாந்துடைய சட்டமன்ற குறிப்புகளை எடுக்கும்போது தெரிஞ்சிச்சு, இவர் தமிழ்நாட்டுக்கு ரெண்டாவது ஆளுநர் தான். முதல் ஆளுநராக நாகாலாந்துல இருந்தாரு. நாகாலாந்துல இவர் ஆளுநராக இருக்கும்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் அங்க தேசிய கீதம் சட்டமன்றத்துல ஒழிச்சதே கிடையாது. இவர் தான் போய் என்ன பண்றாரு, சட்டமன்றத்துல நான் பேசுறதுக்கு முன்னாடி தேசிய கீதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணி அந்த மாநில அரசை பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேசிய கீதத்தை பாட வைக்கிறாரு, ஒழிக்க வைக்கிறார். அப்போ அந்த நாகாலாந்து சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சுதந்திரம் எப்போ வாங்கினாங்க, அப்போ இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் சட்டமன்றத்துல தேசிய கீதமே பாடலை. அதுக்காக அவங்க வந்து ஃபண்டமெண்டல் டியூட்டியை வந்து மீறிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை, அவங்களுடைய மரபு அது. அப்போ உனக்கு என்ன தனியா மரபு இருக்கு? அப்படியெல்லாம் நான் விட மாட்டேன், நீ ஒரே மரபை தான் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி இவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை அந்த மாநில அரசுக்கு நெருக்கடியாக கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு அடிபணிய வச்சிருக்கிறார். அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாடுடைய சட்டமன்றத்திற்கும் நீங்க என்ன தனி மரபு வச்சிருக்கிறீங்க, அதென்ன தமிழ்தாய் வாழ்த்து பெரிய ஒரு இதா, அதை தான் முத பாடுவீங்களா, தேசியம் தான் முத பாடணும், தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் நீங்க அப்புறம் பாடிக்கங்க அப்படின்னு சொல்லி இவருடைய அந்த ஆசையை, என்ன ஓட்டத்தை, அந்த ஆரிய சிந்தனையை நம்ம தமிழ்நாட்டுடைய மரபை மாற்ற வைப்பதற்கு தொடர் தாக்குதல் இவர் பண்றார். நம்ம மாத்த மாற்றம், நம்முடைய முதலமைச்சர் பணியை மாற்றார் என்பதற்காக தான் இவர் தொடர்ச்சியாக ஆளுநர் உரையை வாசிக்காமே போய்கிட்டு இருக்கிறார். இதுதான் ஒரே காரணம். தேசிய கீதமோ தேசப்பற்றோலாம் எந்த காரணமும் கிடையாது. அதற்கு இன்னொரு உதாரணம் சொல்லவா, இவர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தானே தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக வந்தாரு. இவருடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் முதல் ஆளுநர் உரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதுல இவர் ஆளுநர் உரையை வாசிட்டு போனார். ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
This government is committed to promote sporting talent among the youth of the state, to inspire and encourage sports persons from Tamil Nadu to perform at the international level. மகிழ்ச்சியும் வளமும் என் இனிய தமிழ சகோதர சகோதரிகளுக்கும். My repeated requests and advice show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored. This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஆளுநர் உரையை நாற்பது நிமிஷம் வரைக்கும் எதுவுமே சொல்லாம வாசிட்டு போறாரு. அப்ப தேசிய கீதத்தை பாடுங்கன்னு சொன்னாரா? இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெரியார், அண்ணா, கலைஞர், சமூக நீதி போன்ற வார்த்தைகளை தவிர்த்து விட்டு பேசினாரு. அப்போ தேசிய கீதத்தை ஒழிச்சாதானா வந்து ப பேசுவேன்னு சொன்னாரா? இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முத முதல்ல தேசிய கீதத்தை பாடுனாதான் நான் வந்து பேசுவேன் அப்படின்றாரு. அப்போ அப்பாவு அவர்கள் ஆளுநர் உரையை வாசிக்கிறார். வாசிக்கிற வரைக்கும் அவர் அங்கேயே இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு ஓடுனார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் இருபத்தாறுலையும் எடுத்த உடனே வந்த உடனே நான் வாசிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கிளம்பி போவதை பார்க்க முடியும். அப்ப இவருடைய நோக்கம் என்பது ஆளுநர் உரையை வாசிக்காம அரசுடைய சாதனையை சொல்லாம தப்பிச்சு ஓடணும் அப்படின்றத தவிர வேற எதுவும் கிடையாது. நாகாலாந்துடைய சட்டமன்றத்துடைய மரபை மாற்ற வைத்தாரோ அதே மாதிரியே தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்துடைய மரபையும் மாற்ற வைக்கணும் என்ற ஒற்றை நோக்கத்தை தவிர ஆளுநர் ரவிக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது. தேசிய கீதம், தேசப்பற்று, ஃபண்டமெண்டல் டியூட்டி இது எல்லாம் உப்புக்கு சப்பாக இருக்கக்கூடிய காரணமாக இவர் கொண்டு வருகிறார், அவ்வளவுதான். அப்போ சட்டமன்றத்துல தேசிய கீதம் கண்டிப்பாக ஒழிக்க வேண்டும் என்று எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. இதை உச்சநீதிமன்ற தீர்ப்பை வச்சும் ஹோம் மினிஸ்ட்ரி சொன்ன அந்த அறிக்கையை வச்சுமே என்னால் நிரூபிக்க முடியும். உச்சநீதிமன்றத்துல ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் வந்துட்டு எல்லா இடத்துலையும் தேசிய கீதம் ஒழிக்கணும்னு சொல்லி கேஸ் போட்டப்ப ஸ்கூல்ல வேணா எல்லாத்துக்கும் பண்ண சொல்லலாம், ஆனா கோர்ட்டு, ஆஃபீஸு, பார்லிமெண்ட்டு, சட்டமன்றத்தில எல்லாம் கட்டாயமாக தேசிய கீதத்தை பாட வேண்டும் என்று எங்களால் உத்தரவு போட முடியாது, இந்த மனுவை தள்ளுபடி பண்றோம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த மிஸ்ராவே தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அப்போ இங்க உச்சநீதிமன்றமே தேசிய கீதம் தமிழ்நாடு சட்டமன்றத்துல பாடியே ஆகணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பையும் கொடுக்கல அப்படின்றது புரியுதா? சென்ற முறையாவது பாஜகவினர் ரவி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, இந்த முறை அந்த ஆதரவும் இல்லை. சென்ற முறை வந்து பாத்தீங்கன்னா ஹோம் மினிஸ்ட்ரியுடைய அந்த அறிக்கையை வந்து கொண்டு வந்து பாருங்க, ஆளுநர் கலந்து கொள்ளக்கூடிய ஃபங்க்ஷன்ல முன்பும் பின்பும் பாட வேண்டும் என்று ஹோம் மினிஸ்ட்ரி அறிக்கையை கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலையெல்லாம் ரொம்ப குதியாட்டம் போட்டாரு. ஆனா அந்த ஹோம் மினிஸ்ட்ரி கொடுத்தது வெறும் அறிக்கை தானே தவிர ஆர்டர் கிடையாது, சட்டம் கிடையாது. அந்த ஹோம் மினிஸ்ட்ரிலையுமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆளுநர் கலந்து கொள்ளக்கூடிய அரசு விழா அப்படின்னு தான் போட்டிருக்காங்களே தவிர தமிழ்நாடு சட்டமன்றமோ தமிழ்நாட்டுடைய வேறு ஏதோ ஒரு நிகழ்வுக்குள்ள இல்லை. இப்ப ரவி அவர்கள் ராஜ்பவன்லேயே ஒரு நிகழ்ச்சி நடத்துறாருன்னா அவர் இஷ்டத்துக்கு முன்னாடி தேசிய கீதம் பின்னாடி தேசிய கீதம் பாடிட்டு போயிடலாம், அவர் வந்து யாரும் தடுக்க போவது இல்லை. ஆனா சட்டமன்றத்திற்கு அது கட்டுப்படாது. அப்ப தேசிய கீதத்தை உண்மையிலே அவமானப்படுத்துனது யாருன்னு சொல்லி கேட்டா பிரதமரையும் ஆளுநர் ரவின்னு தான் சொல்லுவேன்.
தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
ஜனகணமன என்னதான் பாடுவோம்.
தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அப்பாவு அவர்கள் ஆளுநர் உரையை வாசிக்கிறாரு. அப்போ ஆளுநர் உரையை வாசித்த பிறகு தேசிய கீதம் பாட போறாங்க. தேசிய கீதம் பாட போறாங்க என்று தெரிந்து கொண்டு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஜனகணமன போட போறோம் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட ரவி அவர்கள் அங்கிருந்து எழுந்து ஓடினார். இது நேஷனல் ஹானர் நைன்டீன் செவன்டி ஒன்னுக்கு எதிரான ஒரு விஷயம். அவங்க என்ன நேஷனல் ஹானர்ஸ் என்ன சொல்லுது ஆக்டு, அந்த ஆக்டின் படி தேசிய கீதம் பாடும் போதோ அதுக்கு இடைஞ்சலோ தடுப்பதோ பண்ணா அது சட்டப்படி குற்றம்னு சொல்லுது. அப்ப ரவி அவர்கள் தான் தேசிய கீதம் பாடுவதற்கு முன்னாடியே எழுந்து ஓடக்கூடிய ஒரு வேலையை செய்யறாரு. தேசிய கீதம் பாட போறோம்னு சொல்லியும் கூட ஓடக்கூடிய வேலையை செஞ்சவர். அப்ப அவர் மீது தானே குற்றம். இதுவே பிரதமர் எடுத்துக்கங்க, ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒண்ணுமே இல்லாத ஒரு செங்கலை மட்டும் வைத்திருக்கக்கூடிய எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டினாங்க. அந்த அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தியதே பிஎம்ஓ தான் அப்படின்னு சொல்லி கோர்ட்லேயே ஒன்றிய பாஜக அரசு வந்து வாக்குமூலம் கொடுத்தாங்க. அந்த விழாவுல பிரதமர் கலந்து கொண்டார், ஆளுநர் கலந்து கொண்டார், முதலமைச்சர் கலந்து கொண்டார், ஒன்றிய அமைச்சர்கள் கலந்து கொண்டாங்க. அந்த விழாவுல தேசிய கீதமும் பாடலை, தமிழ் தாய் வாழ்த்தும் பாடலை, எதுவுமே இல்லாம தான் நடந்துச்சு. அப்போ இங்க ஆளுநர் கலந்து கொள்ளக்கூடிய விழாவுல முன்பும் பின்பும் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று ஹோம் மினிஸ்ட்ரி ஒரு உத்தரவு போட்டிருந்தா பிரதமருடைய அந்த விழாவுல பாடியிருக்கணுமா இல்லையா? ஏன் பாடலை? அப்ப மீறி இருக்கிறாங்கல்ல பிரதமரும் ஆளுநரும், இதை ஒரு கேஸாவே போட்டாங்க. ஆனா ஒன்றிய பாஜக அரசுடைய வக்கீல் என்ன தெரியுமா சொன்னார் தெரியுமா? இந்த மாதிரி வழக்கெல்லாம் பப்ளிசிட்டிக்காக போடுறாங்கங்க அப்படின்னாரு. அப்ப ரவி அவர்கள் தேசிய கீதம் பாடலை அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு குற்றச்சாட்டு வைப்பதும் பப்ளிசிட்டின்னு எடுத்துக்கிறலாமா? நீதிபதி அவர்கள் கேட்டாருங்க, என்ன சொன்னாரு நீதிபதி தீர்ப்புல? ஹோம் மினிஸ்ட்ரி வந்து கொடுத்திருப்பது வெறும் அறிக்கை தான்ப்பா, அந்த அறிக்கையெல்லாம் பின்பற்றணும்னு அவசியம் கிடையாது, அது சட்ட ஆர்டர் கிடையாது, சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கோர்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட விஷயம் கிடையாது அப்படின்னு சொன்னார். அப்போ தேசிய கீதம் ஒலிக்காத பிரதமர் நடத்திய அந்த விழாவுல ஒரு குற்றச்சாட்டு வைக்க போனா அது விளம்பரம்ன்றாங்க, அதே போல அது ஆர்டரும் கிடையாதுன்றாங்க. அப்ப ரவிக்கும் அது பொருந்துமா இல்லையா? அப்போ இங்க பாஜக தூக்கிட்டு வந்த ஹோம் மினிஸ்ட்ரி ஒரு ஆதாரம் கூட பலவீனமான ஆதாரமா மாறுது பாருங்க. அதாவது போன வருஷம் ஆதரவு, இந்த வருஷம் அதுவும் இல்லை. ஏன்னு தெரியல. சட்டமன்ற இந்த தேர்தல் நடக்கக்கூடிய காலத்துல ரவி அவர்களுடைய செயல்பாடு தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிடும், திமுக மாநில உணர்வை பேசி அவங்க மிகப்பெரிய ஒரு வலுவு அடைஞ்சிருவாங்க அப்படின்ற பயம் bjp க்கு வந்துருச்சு, modi க்கு வந்துருச்சு. வாயை திறக்கவே இல்லைங்க. அண்ணாமலை, எல்முருகன் யாருமே வாய் திறக்கல. அனாதையாக விடப்பட்டிருக்கிறார் ஆளுநர் ரவி அவர்கள். இதுதான் யதார்த்த உண்மை. அப்ப ரவி அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒரே ஒரு விஷயம்தான், நாகாலாந்தை போல மரபை மாற்றலாம் என்று தமிழ்நாட்டில் கனவுல கூட நினைச்சு பார்த்துறாங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. நன்றி.